அது என்னது சொல்லல, ஒன் பிப்டி பவுன். நீங்க நீங்க எவ்வளவு வச்சுங்க? நானும் அவ்வளவுதாங்க வச்சிருக்கேன். நாங்க ரொம்ப ஏழைங்க, ஏதாவது பண்ணுங்க. நீங்க உங்களோட எடுக்கல, போட்டோ வாங்கி பாருங்க.
சார், எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருக்கோம்.
உங்க மூஞ்சி குஞ்சி கட்டா இருக்க போகுது, கழுத்தோட எடுத்துக்க போறாங்க. சு சு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம். என்ன சிரிக்கிறீங்க? ஆமாமா.
அதனாலதான் இப்ப நான் ஃபோன் கூட கேஸ் வந்து ஆப்பிள் சிம்பிள் தெரியற மாதிரி தான் வாங்குவேன். எந்த ஃபுல்லா கவர் ஆனா கூட அந்த சிம்பிள்.
அமுகு டுமுகு அமால் டுமால் அமுகு டுமு.
நகை ஓரளவுக்கு கையில இருக்கும் போது நான் என் ஹஸ்பண்ட் கிட்டே திரும்ப திமிரு காட்டுவேன்.
ஆ.
ஏன்னா அர்ஜென்ட்டுக்கு என்கிட்ட கேட்பாரு நகைய. சோ அவர்கிட்ட நான் கொஞ்சம் திமிரு காட்டுவேன்.
சோ அதாவது அதுக்கடுத்து இதையும் காட்டுறதுக்காண்டி.
ஆமா சார்.
ஏங்க பிரேக்லயே செயினை மாத்துறாங்க.
இன்னைக்கு நான் என்ன பணக்காரின்னு காட்டிக்கணும். நான் வந்து நிறைய ஜூல் போட்டு வந்தாதான் எல்லாரும் கண் பார்வை என் மேல படும்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஓகே, தமிழ்நாட்டுல எந்த சைடு டீச்சர்ஸ் அதிகமான நகை வச்சிருக்காங்க?
நிச்சயமா திருநெல்வேலி தான்.
திருநெல்வேலி.
அதுல வந்து அடிச்சுக்கவே முடியாது அவங்க.
Thank you thank you.
அம்மா வந்து எதுக்காக போய் ஒரு குண்டுமணி தங்கத்துக்காக ஒரு ஒரு காசையும் கொண்டு போய் சேர்த்தாங்கன்னா அது காரணம் வந்து பிற்காலத்துல அது உதவும்.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
தமிழ்நாடு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தங்கத்திலையும் நிலத்திலையும் பணம் போட்டு நிலைநிறுத்திக்கிட்ட குடும்பங்கள் தான் அதிகம். நம்ம வீடுகளே அதுதான்.
யாரா கை தந்தது?
யாரா கை தட்டுறது?
தங்கத்துல மட்டும் வச்சு என்ன ஸ்டேட்டஸ் சிம்பலைஸ் பண்றது? வாட்ச் கட்டலாம், ஷூஸ் போடலாம், டிசைனர் Dresses போடலாம்.
நீ சொல்றது கரெக்ட் தான்டா. ஆனா எனக்கு மனசாட்சி இடம் கொடுக்கலையே.
நான் எந்த ஒரு ஃபங்க்ஷன் ஆகுது நகை இல்லாம நல்ல அலங்காரம் இல்லாம நீ இந்த ப- இந்த மாதிரி நீ வந்துருவியா ஒரு கல்யாணத்துக்கு?
இதுக்கேப்பா நீ இத்தனை தடவை திரும்புற?
அப்ப வந்து நான் நகை போட மாட்டேன். நான் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஹேண்ட்லூம் காட்டன் சாரீஸ் கட்டுவேன், ரிங் போடுவேன், இல்ல ஒரு ஜும்கா, ஒரு பெரிய ஜும்கா போடுவேன்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
நூத்துல ஒன்னா நீ வேணா இருக்கலாம்மா. சமுதாயத்துல மீதி இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பதும் நகையோட தாம்மா நடக்குது.
இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
I have three daughters. அவங்க பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் அவங்களுக்கு நான் ஒரு பவுன் ஒரு பவுன் கூட வாங்கினதில்லை இது வரைக்கும்.
டேய் அட பாவி.
Because I feel that gold is not important. ஏன் அப்படின்னா அவங்க மூணு பேருக்கும் ஒரு மூணு வீடு வச்சிருக்கேன், ஆளுக்கு ஒரு வீடு.
வீடு வாங்கினது வந்து ஒரு நல்ல விஷயம் தான் சார் சொல்லுவேன் நான். அந்த வீடு வாங்குறதுக்கு ஃபர்ஸ்ட் பேஸா அவங்களுக்கு என்ன இருந்திருக்கும்னு கேட்டு பாருங்க, அவங்களோட நகையா தான் இருந்திருக்கும்.
இல்ல. நீங்க எல்லாரும் கூட அந்த அளவுக்கு கோல்டு பாத்துருக்க மாட்டீங்க. We are North Indians. அந்த கோல்டு பாட்லாம்னு சொல்லுவோம் சார், அந்த கோல்டு பார்னு சொல்லுவோம், அதுல வளர்ந்துருக்கோம்.
சார், அது கலாச்சாரம் சொல்றாங்கல்ல, அந்த கலாச்சாரம் எப்பத்துல இருந்து நீங்க ஆரம்பிச்சீங்க?
சொல்ற கேளு.
ஐம்பெரும் காப்பியங்கள்ல இந்த இதை சொல்லியிருக்காங்க. தலை சிரத்துல சிரமதில் திகழ்வது சீவக சிந்தாமணி. திருவே நின் இடையினி மணிமேகலையாம். கரம் இதில் மின்னுவதில் வளையாபதியாம்.
என் கலாச்சாரம் நான் போடுறேன், என்னுடைய இலக்கியத்திலேருந்து அது இருக்கு.
Old is gold.
ஒய்யோ
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நீங்க வந்து உங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் உங்களுக்கு பெருசு மதிப்பு மரியாதை கிடைக்குது. இன்னைக்கு நான் புதுசா ஒரு என்ன பணக்காரின்னு என்ன நான் காட்டிக்கணும்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
இன்னைக்கு நான் என்ன பணக்காரின்னு காட்டிக்கணும். நான் வந்து நிறைய ஜூல் போட்டு வந்தாதான் எல்லாரும் கண் பார்வை என் மேல படும்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
எந்த சர்ச்லயுமே என்கிட்ட இருக்குது அப்படின்னு காமிக்கிறவங்க நகை நகையா அடிக்கிட்டு தான் வராங்க.
அட பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
இவங்க இவங்க சொல்றது உண்டா இல்லையா? கோயிலா இருந்தாலும் சரி, கொடையா இருந்தாலும் சரி, அதிகமான நகை போட்டு போறீங்களா இல்லையா?
போடுவோம் சார்.
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
தப்பா
அங்க வந்து நீங்க அந்த ஏக்கத்தோட அவங்க கண்கள்ல ஏக்கத்தை நீங்க பாத்திருக்கீங்களா? நான் பாத்திருக்கேன்.
ஒரு அளவே இல்லாம இருக்கு சார். எவ்வளவு வாங்கினாலும் இன்னும் வாங்கிக்கணும், இன்னும் வாங்கிக்கணும், இன்னும் வாங்கிக்கணும்ட்டு
டூ மச் ஆசை அதிகரித்து கொண்டே இருக்கு.
அது வரைக்கும் கங்காவை அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே இல்லை. She was in a psychic vibration.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கைஸ். மக்களுக்கு தேவை என்டர்டைன்மெண்ட். இந்த வீடியோக்கு போடுங்க like and comment. Thank you guys.
என்கிட்ட இருக்குதுன்ற ஒரு ஆசைங்க சார்.
அதுதான், அது உங்களுக்கு ஆசையே இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல. புட் சீலிங் ஆன் டிசைர்ஸ்ன்னு சொல்றோம் நாங்க.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா. நூறு பவுன் நகை இருக்கு, கழுத்து வலிச்சாலும் பரவாயில்ல, ஆனா அதை டிஸ்ப்ளே பண்ண ஆசைப்படுவீங்களா?
அது நேத்து ஆறு மணி வரைக்கும்.
ரொம்ப ஜிகு ஜிகுன்னு போட்டு வந்தாங்க.
அவ்வளவுதான்.
ஜிகு ஜிகுன்னு.
இத சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு சிக்கல்?
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
நிறைய பேர் ரெஃபர் பண்ணாங்க ரொம்ப ஜிகு ஜிகுன்னு இருக்கு அப்படின்ட்டு.
அப்ப இது வேற. இப்ப
அடே பேயில போமா. இலே இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
சோ அதாவது அதுக்கடுத்து இதையும் காட்டுறதுக்காண்டி.
ஆமா சார்.
ஏங்க பிரேக்லயே செயினை மாத்துறாங்க.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
நீங்க வச்சிருக்க செயினை போட நூறு பவுனை கொண்டே உள்ள வச்சிருக்கீங்களே.
நாங்களும் எல்லாம் மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட்டு சுத்தின்னு இருந்தவங்க தான். இந்த மாதிரி இன்னைக்கு போடும்போது ஏதோ ஒரு புதுசா கல்யாண பொண்ணு ஃபீல் வந்துருச்சு.
நான்
அது தங்க நகைகள் வந்து ஒரு ஒரு புது ஒரு உள்ளுணர்வை கொடுக்குது. அது என்னன்னு எங்களுக்கு சொல்ல தெரியல.
இங்க என்ன சொல்லுது?
தங்கம் தங்கம் சொல்லுதா.
ஆக்சுவலா நீங்க கொஞ்சம் சோகமா தான் இருக்கீங்க, நிஜமா தான் சொல்றேன் நான்.
இல்லையே.
இது இது இப்ப பாருங்களேன்.
இல்ல இல்ல.
இல்ல ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க. இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு.
நீங்க இந்த ஜிகு ஜிகுன்னு சொல்றீங்க, அந்த ஜிகு ஜிகு ஆட்டோமேட்டிக்கா ஜுவல்லரியில இருந்து அது எங்க எங்க மேல ஏறிடுது.
இடையில
எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி?
முன்ன பின்ன அறிகமா அறிமுகம் ஆகாத ஒரு வீட்டுக்கு போவோம். உங்களை வரவேற்கிறாங்களா என்ன வரவேற்கிறாங்களான்னு பாப்போமா?
என்னடா பேத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? பேத்தனமா
உங்களை வரவேற்பாங்க. முதல்ல என்ன வரவேற்துட்டு அப்புறம் தான் உங்களை வரவேற்பாங்க.
அந்த பாயிண்ட் தான் நீங்க சொல்லக்கூடாது.
உட்கார்ந்துட்டு திமிரா உட்கார்ந்துட்டு பேசிட்டு கூடாது.
எனக்கு ஒரு கர்வம், என்ன அக்கா தங்கச்சி கூட எனக்கு நிறைய நகை வச்சுக்க நான் கொஞ்சம் கர்வமாவே இருப்பேன். இப்போ மற்ற இடத்துல போகும்போது அந்த இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் இதுவாக போவேன்.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க.
ப்ளஸ் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ் போகும்போது என்ன வந்து எல்லாருமே வந்து என் கூட தானா வந்து பேசுறாங்க.
இருக்காங்க. நாட்டு ரோட்ல போய்கிட்டு இருக்க, இங்கேயும் நிக்கிறான் பாருங்க.
கொஞ்சம் இருக்க ஆரம்பிச்சோன்னா அந்த ஒரு கெத்தை காட்டிட்டு அவங்கள்ட்ட யார்ட்டையும் போய் பேசுறது, அவங்க வந்து பேசட்டுமே அப்படின்ற ஒரு ஒண்ணு.
மூடிக்கிட்டு போ. நான் குடிச்சிருக்கேன் சார். போடா வந்துட்டான் ஹர்திக்.
எனக்கு நகை கொஞ்சம் அதிகமாக இருப்பதால் கொம்பு முளைத்தது.
அது வருது சார். எங்க உறவினர்களை பார்த்தா நான் கொஞ்சம் இதுவா தான் பாக்குறேன்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
நகை ஓரளவுக்கு கையில இருக்கும் போது நான் என் ஹஸ்பண்ட் கிட்டே திரும்ப திமிரு காட்டுவேன். ஏன்னா அர்ஜென்ட்டுக்கு என்கிட்ட கேப்பாரு நகைய. சோ அவர்கிட்ட நான் கொஞ்சம் திமிரு காட்டுவேன்.
என்னடி
ஹஸ்பண்ட் வந்து சம்பளம் ஒரு மாசம் சம்பளமாவது குடுடின்னு கேட்பாரு. நான் ஒரு தடவை கூட கொடுத்தது கிடையாது.
ஏன்?
ஃபுல்லா நகை சீட்டு கட்டிடுவேன்.
ஃபுல்லா நகை சீட்டு கட்டிடுவேன். எத்தனை பவுன் வச்சிருக்கீங்க?
இல்ல சார், என்னோட டார்கெட் ஒன் கேஜி.
மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர. மோதிர கையில குத்தவா?
அண்ணே ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போடா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே.
அப்படியா? போடா.